அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஒரு நல்ல உதாரணத்தை நீங்க பார்க்கவே முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு மனிதன். ஆனா எப்படிப்பட்ட பக்தி வைராக்கியம் கேட்டீங்கன்னா, ஒரு புத்தியீனமான பக்தி வைராக்கியம், குருட்டாட்டமான பக்தி வைராக்கியம். அவர் ஒரு யூதன், ஒரு பரிசேயன், கமாலியேலின் பாதத்திலே கற்று தேறினவர், வேதத்தை நன்றாக கற்று தேறினவர். அதனால அவருக்கு யாவே தேவன் மேல ஒரு ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. அதனால அவர் தேவனுடைய வசனத்தினுடைய உண்மையான பொருளை உணர்ந்து கொள்ளாம அந்த வசனத்திலே வார்த்தை மாத்திரம் பிடிச்சு கொண்டு வைராக்கியமாய் போய் அநேக தேவ பிள்ளைகளை துன்பப்படுத்தினார். அவர் தாமே சொன்னாரு, நான் அநேக தேவனுடைய பிள்ளைகளை என்ன செஞ்சிருக்கேன், உபத்திரவப்படுத்திருக்கேன். அப்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிவிக்கிற, அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற தேவ பிள்ளைகளை அவர் என்ன செய்வாரு, அடித்து அவர்களை கட்டி சிறைச்சாலையில கொண்டு போய் சேர்ப்பார். இப்படிதான் அவர் செய்துட்டு இருந்தாரு. அப்படிதான் அவர் தமஸ்குக்கு நேராய் இந்த வேலையை செய்வதற்காக போய் கொண்டிருக்கும் போதுதான் என் தேவனாகிய கர்த்தர் அவரை சந்தித்தார். அவர் சந்தித்த மாத்திரத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை தேவனுக்கு முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட மாத்திரத்துல அவருடைய உள்ளம் மாறிடுச்சு, அவருடைய வாழ்க்கை மாறிடுச்சு. அவர் நல்ல தேவனுடைய வசனத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாய் மாறினார். மாறினதுனால்தான் அவரால் தைரியமா சொல்ல முடிந்தது. வாசியுங்கள் ஒன்று தீமோத்தேயு அதனுடைய ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதி பன்னிரெண்டாம் வசனத்தை கவனிங்க. என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவர் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று ஸ்தோத்திரிச்சுட்டு என்ன தெரியுமா சொல்றாரு? முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமா இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். இப்படி சொல்லிட்டு அவர் அடுத்ததை சொல்ற பாருங்க, நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். எவ்வளவு அழகா தன்னுடைய சாட்சி சொல்ற பாருங்க. முற்காலத்துல அவரை பாத்தீங்கன்னா பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவர்.
அவர் முந்தின வாழ்க்கை, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பான வாழ்க்கை, சவுலாய் இருந்த நாட்கள்ல அவர் எப்படிப்பட்ட மனிதன் கேட்டீங்கன்னா, எல்லா ஜனங்களாலும் பக்தி வைராக்கியம் உள்ள மனிதன் என்று நற்சாட்சி பெற்றவர், வசனத்தை கற்று தேறினவர், நியாயப்பிரமாணத்தை அப்படியே கடைபிடிக்கிறவர், நியாயப்பிரமாணத்தின் மூலமா குற்றம் சாட்டப்படாதவர். ஆனா என்றைக்கு இயேசு அவருடைய வாழ்க்கையை தொட்டாரோ, என்றைக்கு இயேசுவின் மூலமாக அந்த மிக மகா பெரிதான அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாரோ, அன்றையிலிருந்து அவருடைய வாழ்க்கை மாறிடுச்சு. அவர் சொல்றாரு, நான் முன்னாடி தூஷிக்கிறவனா இருந்தேன்ப்பா, பாவியா இருந்தேன், என்ன போல பாவி இந்த உலகத்துல இல்லவே இல்லை. அவர் சொல்றாரு, நான் தான் பாவிகளில் பிரதான பாவி. இப்போ இந்த ரட்சிப்பை பெற்றுட்டார்ல, அவர் அதை சிந்திக்கிறார் பாருங்க. அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறார், தேவனை மகிமைப்படுத்துகிறார். அந்த மகிமைப்படுத்துகிற மனிதன் என்ன செய்தாரு? அது சுவிசேஷமா மற்றவர்களுக்கு அறிவித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா தான் தேவன் பிலிப்பி பட்டணத்துல சுவிசேஷத்தை அறிவித்தார். ஆண்டவர் எபேசு பட்டணத்துல சுவிசேஷத்தை அறிவித்தார். ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். கொரிந்து பட்டணத்துல சுவிசேஷத்தை அறிவித்தார். அதனால தான் அவர் சொல்வாரு, சுவிசேஷத்தை அறிவிக்காம இருந்தா எனக்கு ஐயோ, சுவிசேஷம் அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. அவர் தான் பெற்ற மகா பிரதான ரட்சிப்பை குறித்து கவலை அற்று இருக்கவில்லை. அந்த பெரிதான ரட்சிப்பை பெற்றவர் அந்த ரட்சிப்பை மற்றவர்களுக்கும் அறிவித்தார். முதலாவது தேவனுக்கு நன்றி சொன்னார். ரெண்டாவது அதை சிந்தித்து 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 இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை பூலோகம் எங்கும் அறிவிக்க கடந்து சென்றார். அதனால்தான் சுவிசேஷம் வேகமாய் பரவிற்று, சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டது, அநேகர் ஆண்டவரை தொழுது கொள்கிற பிள்ளைகளாய் மாறினார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த மகா பிரதான ரட்சிப்பை குறித்து கவலையோடு இருக்கிறோமா? அதை சிந்திக்கிறோமா? அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறோமா?